கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே பொங்கல் நாளில் வந்து தமிழ்நாட்டு ரசிகர்கள் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன் என்னோடய தெய்வங்கள்னு சொல்லுவேன் அவங்க வந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க உள்ள திரைப்படத்தின் மூலம் முப்பது வருஷமாக வந்து அவங்களோட ஆசீர்வாதத்துலேயும் தயவுலையும் வந்து நல்லபடியாக என்னோடய வாழ்க்கையை ஓடிட்டுருக்கு மறுபடியும் இந்த கஜராஜா இந்த பொங்கலுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்துருக்காங்க கஜராஜா எல்லோருமே பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம் நாங்கள் என்னை பொறுத்தவரை இது ஒரு கும்ப ஒரு கும்பமேளா தள்ளி வந்திருக்கு போன கும்பமேளாக்கு வர வேண்டிய படம் இந்த கும்பமேளாக்கு வந்திருக்கு நான் சொல்லுவேன் இதுக்கு வந்து அதாவது எனக்கு வந்து ரெண்டு நாளாக வந்து என் ஒய்ஃப் தான் சொல்லிட்டு நாங்கள் கண்ணில் தண்ணி கண்ணீரோட தான் இருந்தேன் நான் ஏன்னா அந்த ரிசெப்ஷன்லாம் பார்த்து அதாவது கிட்ட கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்த படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதான் முதல் படம் என் படம்னு நான் சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக படம் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்து அந்த படத்தை பார்த்து ரசித்து நல்ல விதமாக கருத்து சொன்ன படம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மதகஜராஜா தான் ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன் ரொம்ப சந்தோஷம் இந்த பொங்கல் கொண்டாட்டம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னோடய யூனிட்டுக்கு மட்டும் இல்லாமல் மெயினாக தியேட்ரு ஓனர்ஸ் விநியோகஸ்தர்கள் திரையுலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா ஒரு இனிய பொங்கலாக இது அமைச்சு கொடுத்துருக்கு கண்டிப்பாக நான் வரும்போது கமலா தேர்ட் பார்த்தேன் ஃபுல்லாக இவ்வளோ காரு நிறுத்த இடம் இல்லாமல் பைக்ஸ் எல்லாம் பார்க்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு மதகஜராஜா மட்டும் இல்லாமல் இந்த தீபா இது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன எல்லா படமும் மாபெரும் வெற்றி பெறணும்னு எல்லாம் வள ஆண்டவனை வேண்டிக்கிறேன் ரொம்ப மறுபடியும் மறு மறுபடியும் ரொம்ப நன்றி ஏன்னா வெள்ளிக்கிழமை மறுபடியும் வந்து அவங்களெல்லாம் சந்திக்கணும்னு நான் இருக்கேன் அப்போ ரொம்ப விழாவறியாக நம்ம பேசுவோம் இந்த நேரத்தில் இந்த வெளியிட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஒரு மூணு பேர் பற்றி நான் சொல்லணும் ஒன்று நான் ப்ரொடியூசர் திரு மனோகர் பிரசாத் அவர்கள் அப்புறம் திருப்பூர் முனி சார் அப்புறம் திரையுலக பெரியவர்கள் எல்லாருமே கூடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் முயற்சி எடுக்கலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு இருந்த நேரத்தில் வந்து நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக முழு நம்பிக்கையுடன் என்னை நம்பி இந்த படத்தை வெளியே வரதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்த எனது மதிப்புக்குரிய என் அண்ணன் திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள் ஏசி சருண் அவர்கள் எல்லா வகையிலும் அதுக்கு உத உறுதுணையாக இருந்த மதன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த வெற்றியில் எனக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு அவங்களுக்கு இருக்குது ஸோ மறுபடியும் சொல்கிறேன் தமிழக மக்களுக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் எனக்கு சிறதார்ந்த நன்றி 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 பதிமூணு வருஷமா நீங்கள் இல்லை சார் இது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணோம் அப்போயே வந்து எனக்கு என்ன அந்த பொங்கல் ஹாலிடேஸ் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து நாள் வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு ஹாலிடே வந்துச்சு என்ன பொறுத்தவரை மதராஜ மதகராஜராஜா நாங்கள் ஆராய்க்கும் போதே நான் ஆசைப்படுறது வந்து பொங்கல் படமாக இருக்கணும்ட்டு ஏன்னா அது வந்து ஒரு பொங்கல் கொண்டாட நம்மளோட எல்லாமே திரும்பி கோயிங் டு வில்லேஜுங்கிற மாதிரி ஒரு கதையை ஆரம்பிக்கும் ஒரு சிட்டியில் இருக்கிற நாலு நண்பர்கள் ஒரு கல்யாணத்துக்காக வந்து ஒரு வில்லேஜுக்கு போகிறாங்க போது அது ஆட்டோமேட்டிக்காக தெரியல எனக்கு ஒரு வகையில் அது வந்து பொங்கலோட பொங்கல் பண்டிகையோடு கனெக்ட் ஆச்சு ஸோ மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பிளான் பண்ணும் போதே நான் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தேன் இது வந்து பொங்கலுக்கு தான் வரணும் அதுக்கான எந்தவித ரிஸ்க் எந்த படம் வந்தாலும் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக நான் தயாராக இருந்தேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருந்துச்சு திடீர்னு முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து மறுபடியும் நான் திருப்பூர் சுரவங்க சார் நான் மனோர் பிரசாத் சார் கலந்து பேசி படத்தை ரிலீஸ் பண்ணலான்ட்டு அந்த முடிவெடுத்தது இந்த வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்றாம் தேதி முடிவெடுத்த அந்த இந்த படம் பன்னெண்டாம் தேதி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆகி இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்குதுன்னு அது வந்து ஆண்டவனோட அருள் ரசிகளோட நான் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க